ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்பயும் போல் லஞ்சுக்கு ஒரு பக்கம் சாதம், ஒரு பக்கம் பருப்பு வச்சுட்டேன். இன்னொரு பக்கம் தொட்டுக்கிறதுக்கு வடை பண்ணலான்னு வந்து உளுத்தம் பருப்பு கொஞ்சமாக ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாவை ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வறுத்தரைச்சி குழம்புக்கு வந்து 2 ஸ்பூன் கடலப்பருப்பு எடுத்துட்டுருக்கேன். கொஞ்சமாக வெந்தயம், அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா, 2 ஸ்பூன் தனியா, அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக தேங்காய் அதையும் எடுத்துட்டுருக்கேன். புளி ஜலம் வந்து நனைச்சி வச்சுருக்கேன் குழம்புக்கு. ஒரு பேனில் எண்ணெய் குத்தின்ட்டேன். அதில் 2 ஸ்பூன் கடலப்பருப்பு, 2 ஸ்பூன் தனியா, காரத்துக்கு ஏற்ற காஞ்ச மிளகா, பெருங்காயம் அதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துன்ட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காவை போட்டு வறுத்து எடுத்து ஆற வச்சுன்ட்டேன். அதுக்கப்புறம் குழம்புக்கு வந்து தனியாக வெங்காயம் வதக்கி நான் செய்ய போகிறேன். அதனால் திருப்பி அந்த பேனில் எண்ணெய் குத்திட்டு நல்லா வெங்காயத்தையும் வதக்கின்ட்டேன். குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு பேனில் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், பெருங்காயம் தாளிச்சுன்ட்டு அதுக்கப்புறம் புளி ஜலமும் மஞ்சள் பொடியும் உப்பும் சேர்த்து கலந்துன்ட்டு அதுக்கப்புறம் அரைச்ச விழுது அதில் சேர்த்து கலந்தால் அதுக்கப்புறம் வதக்கின வெங்காயத்தையும் போட்டு சேர்த்து கலந்துடணும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த குழம்புக்கு பருப்பு தேவையில்லை, இருந்தாலும் நான் கொஞ்சமாக பருப்பு சேர்த்துக்க போகிறேன். இன்னொரு பக்கம் சாத்துமது ரெடி பண்ணிட்டேன். நல்லா புளி ஜலம் வாசம் போனதுக்கப்புறமா பருப்பு சேர்த்துட்டேன். சாத்துமதுக்கும் பருப்பு சேர்த்து சாத்துமதும் ரெடி பண்ணிட்டேன் இன்னொரு பக்கம். அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து வடைக்கு அரைச்சிக்கலாம். சாத்துமதும் பாருங்கள் ரெடி ஆகிட்டு. வடைக்கு ஊற வச்சிருந்தேன் இல்லையா, அதை அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டு வடையும் பண்ணிவிட்டேன். இதான் எங்களோட லஞ்ச் மெனு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.